உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
புனித ரமழான் மாதத்துக்கான தலைப்பிறையை பார்க்கும் மாநாடு கொழும்பு பெரிய பள்ளி வாசலில் ஆரம்பமாகியுள்ளது. அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இனவாதி என்று விமர்சிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன நல்லிணக்கத்துடன் செயற்படுவதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. பெருந்தோட்டப்புறங்களில் வருடத்துக்கு ஐநூறு குளவிக்கொட்டு சம்பவங்கள் பதிவாகுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாடகை வாகனங்கள் இரண்டு மாதங்களுக்குள் ஒழுங்கு முறைக்குள் கொண்டு வரப்படவுள்ளன. ட்ரம்பின் அமைதி சபையில் இணைய முடியாது என வத்திக்கான் அறிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தேழு புனித ரமழான் மாதத்திற்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக எமது செய்தியாளர் அறிவித்துள்ளார். பிறைக்குழு தலைவர் மௌலவி ஹிஷாம் அல் பதாஹி தலைமையில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பெரிய பள்ளிவாசலின் தலைவர் தாஹிர் ரசீன் உள்ளிட்ட பள்ளிவாசலின் நம்பிக்கையாளர்கள், பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் பிரதிநிதிகள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள அதிகாரிகள், இலங்கை வளிமண்டல திணைக்கள அதிகாரி மற்றும் ஏனைய பள்ளிவாசல்கள், ஜாவியாக்கள், தரிகாக்களின் பிரதிநிதிகள், மேமன் சங்க பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றுள்ளனர்.
இலங்கைக்கு தென்கிழக்காக தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் மேலாக உருவாக்கியுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் தொடர்ந்தும் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் மழையுடனான வானிலை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் வடக்கு மாகாணத்திலும் மழை பெய்யும் என்பதுடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடும் என்று காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் மிதமான அலையுடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அந்த கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் பலத்த மழை காரணமாக பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் மழை தொடர்ந்து பெய்வதற்கான அறிகுறிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக மட்டக்களப்பின் சில வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கும் நிலைமை காணப்படுகின்றது. அதற்கமைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணி வரையில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று இருபத்தி எட்டு தசம் ஒன்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் மயிலம்பாவளியில் நூற்று நான்கு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
போக்குவரத்து துறையில் ஒழுக்கத்தை நிலைநாட்டும் நோக்கில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் புதிய ஒழுங்குமுறை திட்டம் இரண்டு மாதங்களுக்குள் செயற்படுத்தப்படவுள்ளது. நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை இன்று தெரிவித்துள்ளார். அதன்படி நீண்ட காலமாக முறையான ஒழுங்குமுறை இல்லாததால் பாதிப்புக்குள்ளாகியுள்ள முச்சக்கர வண்டிகள், வாடகை வாகனங்கள், பாடசாலை சிற்றூர்திகள் மற்றும் அலுவலக வாகனங்கள் என்பன ஒழுங்குமுறைக்குள் கொண்டுவரப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது முச்சக்கர வண்டிகள் காவல்துறையினரால் அல்லது மாகாண சபைகளால் மாத்திரமே கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதனை மாற்றி அனைத்து பிரிவுகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒருங்கிணைந்த புதிய விதிகள் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் போதைப்பொருள் பயன்படுத்தியுள்ளனரா என்பதை கண்டறிய சிறப்பு நடமாடும் ஆய்வக பேருந்துகள் மூலம் சோதனைகள் தொடங்கப்பட்டுள்ளன. தற்போதைய தரவுகளின்படி போதைப்பொருள் பாவனைக்கு கடுமையாக அடிமையானவர்களில் ஓட்டுநர் தொழிலில் இருப்பவர்கள் குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளனர். போதைப்பொருள் அல்லது மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டும் போது சரியான முடிவுகளை எடுக்கும் திறன் மற்றும் எதிர்வினையாற்றும் வேகம் குறைவதால் பாரிய விபத்துகள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் தொடர்புடைய தொழிற்சங்கங்கள் மற்றும் அமைப்புகளுடன் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட பின்னர் புதிய விதிமுறைகள் சட்டப்பூர்வமாக அமல்படுத்தப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இனவாதிகள் என்று விமர்சிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று இனவாதத்தை களைந்து இன நல்லிணக்கத்துடன் செயற்படுவதாக ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாகவே இனவாத ஒற்றுமையை, மொழி ஒற்றுமைக்கான, நல்லிணக்க ஒற்றுமைக்கான முன்னேற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்கின்றது. அதில் ஒரு கட்டமாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது, எதிர்க்கட்சியினர் கடந்த காலங்களில் அதாவது மத எதிர்ப்பாளர்கள் என்று தேசிய மக்கள் சக்தியை வர்ணித்த பொழுதும், அதாவது இனவாதிகள் என்று வர்ணித்த பொழுதும், தற்பொழுது நடைமுறையில் அவர்கள் காணுகின்றார்கள் நாங்கள் இன மத மொழி ஐக்கியத்தை பேணுபவர்கள் என்று. அதற்கான உதாரணமாகவே கண்டி தலதா பெரகரா உற்சவம், அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாக்கள், கடந்த நாட்களில் சிவராத்திரி விழாவை எங்களுடைய கலாச்சார அமைச்சர் கௌரவ தினிந்தும சுனில் அவர்கள் தலைமையிலே இந்த நாட்டிலே அருமையாக முன்னெடுக்கப்பட்டன. நோன்பு பெருநாள் எதிர்வரும் காலங்களில் வர இருக்கின்றது. அவற்றுக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கும். அதே போல் கிறிஸ்துமஸ் பண்டிகைகள், அதனால் இன மத மொழி ஒற்றுமைக்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்ற பொழுது இனவாத ரீதியாக சிந்திக்கும் எதிர்க்கட்சியினர் துடித்து போகின்ற துடித்து போயிருக்கின்றார்கள், எங்கே தனக்கான இடைவெளி கிடைக்கவில்லையே என்று.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
இதேவேளை அரசாங்கம் நிர்ணயிக்கும் எந்தவொரு விலையிலும் வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குற்றம் சுமத்தியுள்ளார். இதுகுறித்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
சாப்பாட்டு கடைக்கு சென்றால் அங்கு அவர்கள் வைப்பதுதான் விலை. அது துப்புரவாக இருக்கிறதா இல்லையா என்று அந்த சாமானிய மக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. என்றால் கடை முன்னுக்கு அழகாக இருக்கிறது. ஆகவே இந்த சாப்பாடு மட்டுமல்ல, உணவுப் பொருட்கள் கூட நிர்ணயிக்கப்பட்ட விலையிலே விற்பதில்லை. எங்களுடைய வன்னி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக மன்னாரை எடுத்துக்கொண்டால், இந்த நிர்ணயம் செய்யப்பட்ட விலைகளிலே எந்த பொருளும் விற்பனை செய்வது இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த விடயங்களிலே இந்த பொது சுகாதார உத்தியோகத்தர்கள் சில பேர் நியாயமாக வேலை செய்கிறார்கள். ஆனால் ஏனைய இடங்களிலே கைமாறு வாங்கி கொண்டு இந்த பொருட்களின் விலைகளை அவர்கள் விற்பதற்கான கண்டும் காணாதது போல இருக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
பெருந்தோட்ட பகுதிகளில் வருடாந்தம் சுமார் ஐநூறு குளவி கொட்டு சம்பவங்கள் பதிவாகுவதாக பெருந்தோட்டம் மற்றும் உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
කතානායකතුමනි, ජනතා වතු සංවර්ධන මණ්ඩලය හා රාජ්‍ය වැවි සංස්ථාවට අයත් වන වැවිලි වතුවල සේවකින් වන සතුන්ගේ ප්‍රහාරයන්ට ගොදුරු වීම, සර්පයින් බඹරුන් දෂ්ට කිරීම සහ රසායනික ද්‍රව්‍ය නිසා සිදුවන අනතුරු වලට ලක්වීම පිළිබඳ පැමිණිලි වාර්තා වේ.
சபாநாயகர் அவர்களே, அரச பெருந்தோட்டையாக்கம் மற்றும் ஜனவசத்துக்கு உட்பட்ட பெருந்தோட்டங்களில் தொழில் புரியும் பணியாளர்கள் தொடர்ந்தும் மிருகங்களின் தாக்குதல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். குளவி கொட்டுதல், பாம்பு கடிக்கு உள்ளாகுதல் உள்ளிட்ட பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றன.
එසේ වුවත් ප්‍රාදේශීය වැවිලි සමාගම් වල වතු සේවකින් සම්බන්ධව තොරතුරු අමාත්‍යාංශයට වාර්තා වීමක් සිදු නොවේ.
அத்துடன் ரசாயன பயன்பாடு காரணமாகவும் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் இவர்கள் உள்ளாகின்றனர்.
මේ සම්බන්ධයෙන් පොදුවේ කතිකා කතිකාවක් පැවතියද එම තොරතුරු සම්බන්ධයෙන් නිශ්චිත වශයෙන් වාර්තා කරන ලද පැමිණිලි තොරතුරු අප සතුව නොමැත.
இந்த சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக கிடைக்கின்றன. எவ்வாறாயினும் பெருந்தோட்டங்களில் தொழில் புரியும் தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்பான விடயங்கள் பெருந்தோட்டத்துறை அமைச்சுக்கு கிடைப்பதில்லை.
අයන්න තුන, දෛනිකව වැඩ කටයුතු කරගෙන යාමේදී වතු සේවකයන් වන වතු සේවකයන්ට වන සතුන්ගේ ප්‍රහාරයට ගොදුරු වීම, සර්පයින් බමරුන් දෂ්ට කිරීම ආදී අනතුරු වලට ඇතැම් විට භාජනය වෙන අවස්ථා පවතී.
இந்த விடயங்கள் தொடர்பில் வாய்மொழி மூல கதைகள் காணப்பட்டாலும் கூட எந்தவிதமான எழுத்து மூலமான முறைப்பாடுகளும் கிடைத்ததில்லை. இலங்கை அரச பெருந்தோட்ட யாக்கத்திடமிருந்து கிடைத்துள்ள தகவலுக்கு அமைய வருடத்திற்கு குளவிக்கொட்டு தொடர்பில் சுமார் ஐநூறு சம்பவங்கள் பதிவாகின்றன.
කෙසේ වුවද මෙම තොරතුරු නිශ්චිත ලෙස වාර්තා වී නොමැත.
இந்த நிலையில் அகற்றப்படக்கூடிய குளவிக்கூடுகளை பெருந்தோட்ட நிறுவனங்கள் தொழிலாளர்களை கொண்டு அகற்றி வருகின்றன.
ශ්‍රී ලංකා රාජ්‍ය වැලි සංස්ථාවෙන් ලද තොරතුරු අනුව වර්ෂයකට දළ වශයෙන් බබරුන්ගෙන් සිදුවන අනතුරු පන්සීයක් පමණ. නිර්ණායක ලෙස රසායනික ද්‍රව්‍ය හැසිරීම හා භාවිතය පිළිබඳ අනිවාර්යයෙන් සලකා බැලීම් සිදු කරනු ලබනවා.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபதாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காகவே இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. அவர் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான தலா இரண்டு சரீர பிணைகளில் செல்ல நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட வெளிநாட்டு விஜயம் ஒன்றிற்காக நிதி அனுமதி வழங்கியதன் மூலம் அந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்ததாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் சமன் ஏக்கநாயக்க விளக்க மறியலில் வைக்கப்பட்டார். அவரை இன்று வரை விளக்க மறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் கடந்த பதினோராம் திகதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அரசு மற்றும் தனியார் போக்குவரத்துகளை ஜிபிஎஸ் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் எஸ் விமலேஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
போக்குவரத்து என்றது ஒரு நாட்டின் முதுகெலும்பாக காணப்படுற ஒரு விடயம். போக்குவரத்து இருந்தால் தான் எக்கனாமிக் சைட் வந்து வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய விடயம் காணப்படும். போக்குவரத்து பஸ்களுக்கும் பிரைவேட் சிடிபி ரெண்டுக்குமே ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தற்போது அறுபது ஜிபிஎஸ் வட மாநிலத்தில் பொருத்தப்பட்டிருக்கிறது. பதினேழு முக்கியமான ஜங்ஷன்கள்ல பதினேழு கேமராக்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. அநேகமாக இது பூட்டினதுக்கான நோக்கம் முக்கியமாக பிரைவேட் சிடிபி பஸ்கள் வந்து போட்டிக்கு ஓடுற தன்மையினால அதுல வரக்கூடிய இடைஞ்சல்களை தவிர்க்கிறதுக்காக வேண்டியும் இது பூட்டப்பட்டிருக்கிறது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உருவாக்கியுள்ள அமைதி சபையில் வத்திக்கான் இணையாது என்று அந்த நாட்டின் உயர்மட்ட ராஜதந்திரி கர்தினால் பியட்ரோ பரோலின் இன்று அறிவித்துள்ளார். உலகளாவிய நெருக்கடி நிலைகளை ஐக்கிய நாடுகள் சபை மாத்திரமே கையாள வேண்டும் என்பதில் வத்திக்கான் உறுதியாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலேயே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் வத்திக்கான் ஏனைய நாடுகளைப் போன்ற ஒரு அரசு அல்ல, அதன் தனித்துவமான தன்மையின் காரணமாக இதில் பங்கேற்க முடியாது என்றும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. காசாவின் தற்காலிக நிர்வாகத்தை கண்காணிப்பதற்கும் உலகளாவிய மோதல்களை தீர்ப்பதற்கும் இந்த சபை அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் தலைமையில் உருவாக்கப்பட்டது. இத்தாலி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் என்பன இந்த சபையில் உறுப்பினர்களாக இணையவில்லை, மாறாக கவனிப்பாளர்களாக மாத்திரமே கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளன. இதேவேளை ஒரு வெளிநாட்டு பகுதியின் விவகாரங்களை அமெரிக்க ஜனாதிபதியின் தலைமையிலான சபை கண்காணிப்பது காலனித்துவ ஆட்சி முறை போல் இருப்பதாக மனித உரிமை வல்லுநர்கள் விமர்சிக்கின்றனர். அதேநேரம் காசா தொடர்பான இந்த சபையில் பலஸ்தீனிய பிரதிநிதிகள் யாரும் சேர்க்கப்படவில்லை என்பதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் காசா மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க இந்த சபையின் முதல் கூட்டம் நாளைய தினம் வாஷிங்டனில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள பிரித்தானியாவின் சாகோஸ் தீவுகளை மொரிசியஸிடம் ஒப்படைக்கும் ஐக்கிய ராஜ்யத்தின் முடிவுக்கு அமெரிக்கா தனது அதிகாரப்பூர்வ ஆதரவை வழங்கியுள்ளது. இதன்படி சாகோஸ் தீவுகளின் இறையாண்மை மொரிசியஸிடம் ஒப்படைக்கப்படவுள்ளது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரத்தில் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் குறித்த தீவு கூட்டத்தில் உள்ள மிகப்பெரிய தீவான டியகோ ஹாசியாவில் அமைந்துள்ள முக்கிய இராணுவ தளத்தை அடுத்த தொன்னூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு தொடர்ந்தும் பயன்படுத்தும் வகையில் ஐக்கிய ராஜ்யம் அதனை குத்தகைக்கு எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் இந்த ஒப்பந்தத்தை முட்டாள்தனம் என்று விமர்சித்த ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது இது ஒரு சிறந்த ஒப்பந்தம் என்று தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ளார். இந்திய பெருங்கடலில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய இந்த இராணுவ தளம் மிக அவசியமானது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக ஆயிரத்து எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு சாகோஸ் தீவுகள் பிரித்தானிய கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மொரிசியஸ் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பதாக இந்த தீவுகள் பிரிக்கப்பட்டு பிரித்தானிய கடல்சார் கூட்டு பிரதேசமாக மாற்றப்பட்டன. இந்த நிலையில் தமது நாட்டின் சுதந்திரம் பெற்றுக்கொள்வதற்காக இந்த தீவுகளை கட்டாயப்படுத்தி பிரித்தானிய அரசு பலாத்காரமாக கையகப்படுத்திக் கொண்டதாக மொரிசியஸ் நீண்ட காலமாக வாதிட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
பொருளாதார மத்திய நிலையங்களின் இன்றைய விலைப்பட்டியலுக்கு அமைய மரக்கறிகளின் விலை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் சிறிய ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டன. இதற்கமைய ஒரு கிலோகிராம் கேரட் வவுனியாவில் முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நுவரெலியாவில் இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டன. லீக்ஸ் ஒரு கிலோகிராம் வவுனியாவில் இருநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகியிருந்ததுடன் நுவரெலியாவில் இருநூற்று அறுபது ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டன. கரிமிளகாய் ஒரு கிலோகிராம் வவுனியாவில் அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் நுவரெலியாவில் ஐநூறு ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டன. அத்துடன் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் வவுனியாவில் முன்னூற்று எழுபது ரூபாய்க்கும் நுவரெலியாவில் இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டன. போஞ்சி ஒரு கிலோகிராம் வவுனியாவில் முன்னூறு ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
T twenty World Cup twenty twenty-six.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி சூப்பர் எயிட் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. நமீபியா அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து இருநூறு என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய நமீபியா அணி பதினேழு புள்ளி மூன்று ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து தொன்னூற்று ஏழு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று நூற்றி இரண்டு ஓட்டங்களால் தோல்வியடைந்தது. இதனால் குழு ஏயிலிருந்து இரண்டாவது அணியாக பாகிஸ்தான் அணி சூப்பர் எயிட்டுக்கு தகுதி பெற்றது.
T twenty World Cup twenty twenty-six.
சர்வதேச கிரிக்கெட் பேரவை இன்று வெளியிட்டுள்ள இருபதுக்கு இருபது துடுப்பாட்ட வீரர்களுக்கான புதிய தரவரிசை பட்டியலில் பத்தும் நிசங்க மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக நேற்று முன்தினம் நடைபெற்ற போட்டியில் அவர் பெற்றுக்கொண்ட சதத்தின் மூலம் ஆறாவது இடத்திலிருந்து எழுநூற்று எண்பத்தி ஆறு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளார். இந்த பட்டியலில் இந்திய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அபிஷேக் சர்மா முதலிடத்திலும் இங்கிலாந்து ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பில் சோல்ட் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். எவ்வாறாயினும் பத்தும் நிசங்கவை தவிர வேறு எந்த இலங்கை துடுப்பாட்ட வீரரும் முதல் பத்து இடங்களுக்குள் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புனித ரமழான் மாதத்துக்கான தலைபிறையை பார்க்கும் மாநாடு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் ஆரம்பமாகியுள்ளது. அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இனவாதி என்று விமர்சிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன நல்லிணக்கத்துடன் செயற்படுவதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. பெருந்தோட்டப்புறங்களில் வருடத்திற்கு ஐநூறு குளவிக்கொட்டு சம்பவங்கள் பதிவாகுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாடகை வாகனங்கள் இரண்டு மாதங்களுக்குள் ஒழுங்குமுறைக்குள் கொண்டுவரப்படவுள்ளன. டிரம்பின் அமைதி சபையில் இணைய முடியாது என வத்திக்கான் அறிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த